பொருந்தாச் சொல்லைக் கண்டறிதலில் எதிர்பார்க்கப்படும் வினாக்கள். சீறாப்புராணம் மூன்று காண்டங்கள். விலாதத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஷஜிரத்து காண்டம். பகுபத உறுப்புகள் ஆறு. அவை பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம். வெண்பா வகைகள் ஐந்து. குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பற்றொடை வெண்பா. ஆசிரியப்பா வகைகள்: நேரிசை ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா. வினைப்பகாப்பதங்கள்: உண், எழுது, காட்டு, படி. இடைப்பகாப்பதங்கள்: உம், மற்று, போல, ஆல். உரிப்பகாப்பதங்கள்: நனி, தவ, சால, உரு. சொல்லணி வகைகள்: சிலேடை, மடக்கு, யமகம், திரிபு. பொருளணி வகைகள்: உவமை, உருவகம். பைந்தமிழ் இலக்கணம் ஐந்து. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. மூவகை மொழிகள்: தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. தனிமொழி, பொதுமொழி, தொடர்மொழி. கடையெழு வள்ளல்கள்: பாரி, வல்வில் ஓரி, திருமுடிக்காரி, அதியமான் நெடுமானஞ்சி, பேகன், ஆய் நல்லி. மூவண்ணம்: காவி, வெண்மை, பச்சை. மூவேந்தர்கள்: சேரன், சோழன், பாண்டியன். முக்கனி: மா, பலா, வாழை. முத்தமிழ்: இயல், இசை, நாடகம். முப்பால்: அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். முக்காலம்: இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். முந்நீர்: ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர். மூன்று முரசு: படைமுரசு, கொடைமுரசு, மங்கள முரசு. முச்சங்கம்: முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். மூவிடம்: தண்மை, முன்னிலை, படர்க்கை. நாற்றிசை: கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு. நாற்பால்: அரசன், அந்தணன், வணிகன், வேளாளன். நால்வகை உணவு: உண்ணல், தின்னல், பருகல், நக்கல். நால்வகைச் சொல்: பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். நான்மறை: ரிக், யஜுர், சாமம், அதர்வணம். நான்கு குணம்: அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்பு. நாற்படை: தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை. பாவகை: வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. ஐம்பெரும் காப்பியங்கள்: சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. ஐஞ்சிறு காப்பியங்கள்: சூளாமணி, நீலகேசி, யசோதர காவியம், நாககுமார காவியம், உதயணகுமார காவியம். ஐந்திலக்கணம்: எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஐந்தொகை: முதல், மரபு, செலவு, இருப்பு, ஆதாயம்.
ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். ஐம்பெ ஐம்பெரும்பொருள் நிலம் நீர் காற்று நெருப்பு ஆகாயம். ஐம்பொறி மெய் வாய் கண் மூக்கு செவி. ஐம்புலன் ஊறு சுவை ஒளி நாற்றம் ஓசை. ஐந்திணை குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. ஐம்பெரும் குழு சாரணர் சேனாதியார் தூதர் புரோகிதர் அமைச்சர். அறுசுவை இனிப்பு கசப்பு புளிப்பு கார்ப்பு உவர்ப்பு துவர்ப்பு. பெரும்பொழுது கார்காலம் குளிர்காலம் முன்பனிக்காலம் பின்பனிக்காலம் இளவேனிற்காலம் முதுவேனிற்காலம். சிறுபொழுது காலை நண்பகல் ஏற்பாடு மாலை யாமம் வைகறை. ஏழிசை குரல் துத்தம் கைக்கிளை உழை கிளி விளரி தாரம். பெண்களின் ஏழு பருவங்கள் பேதை பெதும்பை மங்கை மடந்தை அரிவை தெரிவை பேரிளம்பெண். எட்டுத்தொகை நூல்கள் நற்றிணை குறுந்தொகை ஐங்குறுநூறு பதிற்றுப்பத்து பரிபாடல் கலித்தொகை அகநானூறு புறநானூறு. நவரத்தினங்கள் மரகதம் மாணிக்கம் முத்து வைரம் வைடூரியம் கோமேதகம் நீலம் பவளம் புட்பராகம். நவதானியங்கள் நெல் துவரை பச்சைப்பயிறு உளுந்து எள் அவரை கடலை கொள்ளு கோதுமை. ஆண்பால் பிள்ளைத்தமிழ்ப் பருவங்கள் பத்து. அவை காப்பு செங்கீரை தாழ் சப்பாணி முத்தம் வருகை அம்புலி சிற்றில் சிறுபறை சிறுதேர். பெண்பால் பிள்ளைத்தமிழ்ப் பருவங்கள் பத்து. காப்பு செங்கீரை தாழ் சப்பாணி முத்தம் வருகை அம்புலி அம்மானை கழங்கு ஊசல். பத்துப்பாட்டு நூல்கள் திருமுருகாற்றுப்படை பொருநராற்றுப்படை சிறுபாணாற்றுப்படை பெரும்பாணாற்றுப்படை கூத்தராற்றுப்படை மதுரைக்காஞ்சி நடுநல்வாடை குறிஞ்சிப்பாட்டு முல்லைப்பாட்டு பட்டினப்பாலை. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் நாலடியார் நான்மணிக்கடிகை இன்னா நாற்பது இனியவை நாற்பது திரிகடுகம் ஆசாரக்கோவை பழமொழி சிறுபஞ்சமூலம் ஏலாதி திருக்குறள் முதுமொழிக்காஞ்சி ஐந்திணை ஐம்பது ஐந்திணை எழுபது திணைமொழி ஐம்பது திணைமாலை நூற்றைம்பது கார் நாற்பது களவழி நாற்பது கைநிலை. புறத்திணை வெட்சி கரந்தை வஞ்சி காஞ்சி நொச்சி ஊழிணை தும்பை வாகை பாடாண் பொதுவியல் கைக்கிளை பெருந்திணை. Thank you.